அயோத்தியின் கோபுர வாயிலில் ஓவியத்தைக் கண்டு நிஜமென மயங்கி ஊடல் கொண்ட ஒரு பெண் புறாவின் கதை இது.
வணக்கம் நண்பர்களே. போன பாடல்ல அயோத்தியோட கோபுர வாசல் எவ்வளவு உயரமா கம்பீரமா இருக்குன்னு பார்த்தோம் இல்லையா? வானத்தையே முட்டுற மாதிரி வேதங்களுக்கு இணையா இருக்குன்னு கம்பர் வர்ணிச்சிருந்தாரு. அந்த அளவுக்கு உயரமான அழகான வாசல்ல நடந்த ஒரு சின்ன ஊடலை பத்தி தான் இந்த பாட்டு சொல்லுது. ஆனா இது சாதாரண ஊடல் இல்லைங்க. வாங்க கேட்கலாம்.
தா இல் பொன் தலத்தின் நல் தவத்தினோர்கள் தங்கு தாள் பூ உயர்த்த கற்பகப் பொதும்பர் புக்கு ஒதுங்குமால் ஆவி ஒத்த அன்பு சேவல் கூவ வந்து அணைந்திடா ஓவியப்புறாவின் மாடு இருக்க ஊடுபேடையே.
கம்பர் சொல்றாரு, அந்த கோபுரத்து மேல புறாக்கள் வாழுது. அங்க ஆவி ஒத்த அன்பு சேவல் கூவ தன்னோட உயிருக்கு இணையான காதலியேன்னு அந்த ஆண் புறா அன்பா கூப்பிடுதாம். வா என் அன்பேன்னு உருகி உருகி கூப்பிடுது. ஆனா அந்த பெண் புறா இருக்கே, அது வந்து அணைந்திடா, பக்கத்திலேயே போகலையாம். ஏன்? ஏன்னா அந்த ஆண் புறா எங்க உட்கார்ந்துருக்கு தெரியுமா? ஓவிய புறாவின் மாடு இருக்க அந்த கோபுரத்துல அவ்வளவு தத்ரூபமா ஒரு பெண் புறாவோட ஓவியம் தீட்டப்பட்டிருக்கு. ஒருவேளை அந்த ஆண் புறா அந்த ஓவியத்துக்கு பக்கத்துல போய் உட்கார்ந்திருக்கலாம். இத பார்த்த நம்ம நிஜ பெண் புறாவுக்கு கோபம் பொத்துக்கிட்டு வந்துருச்சு. ஊடு பேடையே ஊடல் கொன்றுச்சாம். ஓஹோ, நீ அந்த புதுப்புறா கூட கொஞ்சிரியா அப்படின்னு தப்பா நினைச்சுக்கிட்டு கோவிச்சுக்குச்சாம். பாத்தீங்களா அந்த ஓவியத்தோட நேர்த்தியை? நிஜ புறாவே அது ஓவியம்னு கண்டுபிடிக்க முடியாம நிஜம்னு நினைச்சு ஊடல் கொள்ளுதாம். இதுக்கு பேரு தான் மயக்கவணி. சரி, கோவிச்சுக்கிட்ட அந்த பெண் புறா எங்க போச்சு? சும்மா பக்கத்துல இருக்கிற மரத்துக்கா போச்சு? இல்லவே இல்ல. கம்பர் சொல்றாரு பாருங்க. தா இல் பொன் தலத்தின் நல் தவத்தினோர்கள் தங்கு. குற்றமே இல்லாத தா இல் பொன்னுலகம் பொன் தலம், அதாவது தேவர்கள் வாழுற சொர்க்கலோகம் இருக்கே, அங்க நல்ல தவம் செஞ்ச புண்ணியவான்கள் நல் தவத்தினோர்கள் தங்கி இருப்பாங்களாம். அந்த தேவலோகத்துக்கு போச்சாம். யோசிச்சு பாருங்க, அந்த கோபுர வாசல் எவ்வளவு உயரமா இருந்தா அங்கிருந்து கோவிச்சுக்கிட்டு பறக்கிற புறா நேரா தேவலோகத்துக்கே போகுது. போன பாட்டுல சொன்ன உயரம் சும்மா இல்ல பாத்தீங்களா? அங்க போய் என்ன பண்ணுச்சு? தாழ்பூ உயர்த்த கற்பக பொதும்பர் புக்கு ஒதுங்குமால். நல்ல உறுதியான தாழ் அடிமரத்தையும் பூ உயர்த்த, நிறைய பூக்களையும் கொண்ட கற்பக பொதும்பர். கற்பக மரங்கள் நிறைந்த சோலையில உள்ள புகுந்து ஒதுங்குமால் ஒளிஞ்சுக்குச்சாம். கேட்டதை கொடுக்கிற கற்பக மரத்துச் சோலையில போய் போ நான் வரமாட்டேன்னு ஒளிஞ்சுக்குச்சாம் நம்ம ஊடல் கொண்ட பேடை. எப்படி இருக்கு பாருங்க கம்பரோட கற்பனை. ஒரு சின்ன புறாவோட ஊடலை வச்சு அந்த கோபுரத்துல தீட்டப்பட்ட ஓவியத்தோட தத்ரூபத்தையும் அந்த கோபுரத்தோட வானளாவிய உயரத்தையும் தேவலோகத்தோட அழகையும் கற்பகச் சோலையோட வளத்தையும் எவ்வளவு அழகா நம்ம கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திட்டாரு. ஒரு சாதாரண காட்சிக்குள்ள எவ்வளவு ஆழமான வர்ணனைகள். அந்த ஓவியப்புறாவுக்கே உயிர் கொடுத்த மாதிரி இருக்கு இல்லையா? நினைக்கும் போதே மனசுக்குள்ள ஒரு இன்பம் ஊறுதில்ல. அடுத்த பாட்டுல அயோத்தியோட வேற என்ன அதிசயங்களை பார்க்க போறோமோன்னு ஒரு ஆர்வம் வருதில்ல. காத்திருப்போம்.